Hi, welcome to trending channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சமோசா ஷீட்டு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு நான் மூணு கப் அளவுக்கு நான் ஆல் பர்பஸ் ஃப்ளாரை வந்து எடுத்துக்கிறேன். ஸோ மைதா மாவு வந்து நம்ம சேர்த்துப்போம். மைதா மாவு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸோ நம்மளோட சேனலை இது வரைக்கும் போட்ட வீடியோஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளான வீடியோஸ் தான். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு தேவையான அளவு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா ரொட்டி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ மைதா மாவு மோஸ்ட்லி நம்ம மாவு பிணைஞ்சோம் அப்படின்னா கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்டிக்னஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு வந்து நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ பாருங்கள், இப்போ தண்ணி விட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஏன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இப்போ இந்த மந்த், அதாவது நாளைக்கு நம்மளுக்கு வந்து ரமலான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்றைக்கி நைட்லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு முன்னாடியான ப்ரிப்பரேஷன் நம்ம எல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பண்ணக்கூடியது வந்து சமோசா ஷீட்டு. ஸோ இதை வச்சு நம்ம எல்லா ரெசிபிஸும் பண்ணலாம். ஸோ லைக் சமோசா, பப்ஸு, அப்புறம் வந்து இதில் ஏகப்பட்ட ரெசிபிஸ் வந்து நம்ம செய்யலாம். ஸோ அதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு இதை தான் ரொம்ப தேவைப்படும். கடையில் போய் விசாரித்தோம். ஸோ இதோட பப் ஷீட் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு அது வர்த்து கிடையாது. ஸோ நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு பாருங்கள், நான் நல்லா மாவு போட்டு பிணைஞ்சிட்டேன். இப்போ அந்த ஸ்டிக்கினஸ் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நான் கடைசியாக வந்து கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிணைஞ்சு விட்டேன். பாருங்கள், இப்போ பாருங்கள் கரெக்டான பக்குவத்தில் வந்துச்சு. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ரெஸ்ட் எடுக்க விட்டுருக்கேன். ஸோ மாவு நல்லா செட் ஆயிரும். ஸோ இப்போ இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக மொதல் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரமலான் நேரத்தில் நம்மளுக்கு வந்து டைம் சேவிங்காக நம்ம வந்து இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த டைமில் நம்மளால் செய்ய முடியாது. ஸோ நம்மளுடைய இந்த முப்பது நாள் நோன்பு நேரத்துலையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய துவாக்களாலையும் நம்ம தொழுகையாலையும் மு முழுச முழு முழுக்க முழுக்க நம்ம அதுலேயே நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதிகமாக செஞ்சு அதிகமாக பண்ணணும், அதிக வேலை இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு நான் இப்போ வந்து சமோசா ஷீட் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையுமே ரவுண்ட் ரவுண்ட் பால்ஸாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மந்த்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான மந்த்து. ஸோ இந்த ரமலான் நேரங்களில் நம்ம கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாவும் நம்மளுக்கு கபுலாக்கப்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தொழுகையிலையும் நம்மளுடைய வணக்கத்துலேயும் நம்ம வந்து இதில் அதிகமாக செலவிடணும். ஸோ அடுத்த ரமலானுக்கு நம்ம இருப்போமா இல்லையான்னு தெரியாது. ஸோ இந்த ரமலான் நம்மளுக்கு கொடுத்த அல்லாவுக்காக நம்ம எல்லாமே அல்லாவுக்கு நன்றி சொல்லக்கூடியதாக நம்ம வந்து ஆக்கிக்கணும். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து மாவு வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸோ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ஒன்பது பால்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து இதை நார்மலாக நம்ம வந்து உருட்டி எடுத்துடலாம் எல்லாத்தையுமே. ஸோ ரொம்ப ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம்.
ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ணியும் வச்சுக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்போ சமோசா ஷீட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இப்போ உருட்டுக்கட்டையை வச்சு நம்ம ஃபுல்லாக நம்ம உருட்டி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு மாவு நல்லா டஸ்ட் பண்ணிக்கோங்க. டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மாவு வந்து நார்மலாக ஒரு ரவுண்ட் ஷேப்பில் நம்ம ஆக்கிக்கலாம். ஸோ போட்டு ரொம்ப நேரம் இழுக்கணும், நல்லா பெருசாக இழுக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஃபஸ்ட்டு நார்மல் இந்த பூரிக்கெலாம் சுடும்போது நம்ம நார்மலாக ரவுண்ட் ஷேப் பண்ணுவோம்ல, ஸோ அந்த ரவுண்ட் ஷேப்பில் எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்போ வேணுமோ அப்போ எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ எடுத்து டக்கு நம்ம எடுத்தோமா, ஒரு கொஞ்சோண்டு மசாலா வச்சோமா, அதோட சமோசா ரெடி பண்ணிடலாம். ஸோ அந்த நேரம் ரொம்ப நேரம் ஆகும் இந்த ரெசிபிலாம் செய்கிறதுக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிருங்க. ஸோ பாருங்கள், இப்போ நான் மாவு வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். ஸோ அதே மாதிரி இன்னொன்று நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எல்லா மாவையும் நீங்கள் உருட்டி எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ரமலான் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லாருடைய முடிஞ்ச அளவுக்கு இந்த இந்த மந்த்து, அதாவது இந்த ரமலானில் வந்து இல்லாதவங்க, ஏழைங்க, பெரியவங்க எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த மந்த்து எல்லாரும் எல்லாருக்குமே ஜக்காத் கொடுங்க. ஸோ இந்த ரமலான் மாதத்தில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம தொழுகையிலையும் நம்மளுடைய துவா பரக்கத்துலேயும் நம்ம இந்த நேரத்தை வந்து செலவிடக்கூடியவர்களாக ஆக்கி வைக்கணும். ஸோ பாருங்கள், இப்போ நான் வந்து உருட்டு மா மாவை நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ நார்மலாக அப்படி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதுக்கான இப்போ வந்து சமோசா ஸ்வீட்டு வந்து செய்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்கு மேலே ஒன்றோட ஒன்று வச்சு இழுக்க தான் போகிறோம். அதை ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கீழே கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கீழே ஒட்டிரும். ஸோ நார்மலாக கீழே கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து நம்ம ஊற்றி வச்சுருக்கிற அந்த மாவு வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு கொஞ்சமாக அதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி அப்படியே ஃபுல்லாக இதை மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக இது பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இன்னொரு இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ பாருங்க, இப்போ நம்ம இன்னொரு மாவை எடுத்து அது மேலே எடுத்து வச்சிடலாம் இன்னொரு லேயரை. ஸோ அதே மாதிரி ப்ராசஸ் தான். ஸோ கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து அப்படியே ஃபுல்லாக இதில் போட வந்தான். ஸோ ரொம்ப ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். ஃபுல்லாக மறுபடியும் ஃபுல்லாக டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு லேயர் வச்சிடலாம்.
இப்போ மூணாவது லேயர் வச்சு ஃபுல்லாக அதே மாதிரி அதே மாதிரி மறுபடியும் ஆயில் சேர்த்து அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து டஸ்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். ஸோ பாருங்கள், நான் ஜஸ்ட் மூணு ஃபஸ்ட்டு மூணு மூணாக நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம செஞ்சது எல்லாம் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா பெருசாக இழுக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த மூணு மாவையும் ஒன்றா சேர்த்து இழுத்தோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டிக்கும். ஆனால் ஒட்டினது ஈஸியாக எடுக்க வந்துடும். ஸோ நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு ஒட்டணும், மாவு உள்ளே வைக்காமல் எண்ணெய் வைக்காமல் வச்சோன்னா ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி ப பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நான் எல்லா மாவையும் அந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்துக்க வேண்டியது தான். பாருங்கள், ஃபுல்லாக பெருசாக எந்த அளவுக்கு உங்களால் பெருசாக இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெருசாக இழுத்துக்கோங்க. நல்லா ஓரத்தில் ஃபுல்லாக அந்த மந்தடின்னு இல்லாமல் எல்லாமே ஒரே மாதிரி ஃப்ளாட் ஆக்கிக்கோங்க. ஸோ ரொம்ப ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். ஸோ இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரமலான் மாதத்தில் நான் ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் ஒன்று ஒரு ஒரு இதுக்கும் நான் ஒன்று ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாள் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக இழுத்து விட்டுட்டேன். அவ்வளோதான், நம்மளுடைய சமோசா ஷீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து டைரெக்டாக நம்ம தோசைக்கல்ல போட்டு லேசாக ஒரு பக்கம் ஒரு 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 ஃபைவ் செகண்ட் ஒரு பக்கம், இன்னொரு ஃபைவ் செகண்ட் ஒரு பக்கம், ரொம்ப சூடாகக்கூடாது, ஓரளவுக்கு ஹீட்டானால் போதும். ஸோ எந்த அளவு ஃப்ளாட்டாக இழுக்க முடியுமோ அந்த அளவு ஃப்ளாட்டாக இழுத்துக்கோங்க. இழுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம தோசைக்கல்லை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து போட்டு ஒரு ஃபைவ் செகண்டு தான், ரொம்ப நேரம் வேகக்கூடாது, கொஞ்சம் நேரம் இருந்தாலே போதுமானது. ஸோ ஒரு ஃபைவ் செகண்ட் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு ஃபைவ் செகண்டு, அவ்வளோதான். ரொம்ப நேரமாக போட்டுறாதீங்க. ஸோ நம்ம இதை ஸ்டோர் பண்ணுறது அதனால் நல்லா வேகக்கூடாது, ஓரளவுக்கு சூடானா போதும். ஸோ பாருங்கள், அந்த சூட்டில் அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக அங்கே பபுள்ஸில் வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் அப்படியே போட்டு திருப்பி விட்டுற வேண்டாம், அவ்வளோதான். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஸோ ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, ஏன்னா நம்ம ஸ்டோர் பண்ணுறது அதனால். ஸோ பாருங்கள், இன்னொரு பக்கம் அதே மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது, அப்படியே எடுத்துட வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஸோ நம்ம வெளியே கொடுத்து வாங்கி ரொம்ப செலவு பண்ணணும் அவசியம் இல்லை, வீட்டில் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ அதனால் எடுத்தாச்சு. பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான சமோசா ஷீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதை ஒரு ஒரு லேயராக எடுக்க வேண்டியது தான். அந்த சூட்லேயே நீங்கள் எடுத்தீங்கன்னா எடுத்துடலாம், ஆறிச்சுன்னா எடுக்கிறது கஷ்டமாயிரும். அந்த சூட்லேயே மெதுவாக எடுங்களேன், அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
உங்களுக்கே கிளியராக தெரியும் பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது, ஆவி பறக்கிற அளவுக்கு. அந்த சூட்லேயே எடுத்திங்கன்னா வந்துடும். மெதுவாக எடுக்கணும். ஸோ ரொம்ப அவசரப்படாதீங்க, பொறுமையாக கையாளணும். ஸோ பாருங்கள், நம்மளோட சூப்பரான சமோசா ஷீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது ஆறிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது நல்லா சூடாக இருக்கிறனால கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுங்க. வந்துருச்சு பாருங்கள். ஸோ இதே மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு ஷீட்டு நல்லா பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஸோ அதே மாதிரி இன்னொரு லேயர் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ பாருங்கள், இன்னொரு ஷீட்டும் நம்மளுக்கு அழகாக எடுக்க வந்துருச்சு. அது கொஞ்சம் கிளியிற மாதிரி இருக்கும், பட் இருந்தாலும் ப்ராப்ளம் கிடையாது, நம்ம கட் பண்ணி தான் சேர்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், இந்த ஷீட்டும் சூப்பராக வந்துருச்சு. அதே மாதிரி தேர்டு ஷீட்டும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ பாருங்கள், நான் இப்போ எல்லாத்தையும் நான் உருட்டி எடுத்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இன்னொன்றும் அதே மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் எடுத்துடலாம். பாருங்கள், எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நைன் ஒரு ஒன்பது அளவுக்கு நம்மளுக்கு வந்து சமோசா ஷீட்டு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்க வேண்டியது தான். நம்மளுடைய ரமலான் நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு வீ நிறையா வேலைகளை குறைச்சிக்கிட்டு நிறைய நம்ம வந்து நம்மளுடைய உடம்பை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது தான். ஏன்னா நோம்பு நேரத்தில் ரொம்ப டயர்ட்னஸாக இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ அதிகமாக அலையாதீங்க, அதிகமாக வேலை செய்யாதீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி முன் ஏற்பாடுகள் செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ பாருங்கள், இதில் லேசாக பிரேக் ஆகிருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆல்ரெடி கட் பண்ண போகிறது தான் இது ஃபுல்லாகவே. ஸோ இது கிழிஞ்சிச்சு, இது ஒன்றுத்துக்கும் ஆகாது அப்படின்னு நினைக்காதீங்க. சில பேர் கிழிஞ்சிச்சுன்னா தூக்கி போட்டுருவாங்க. ஸோ இது செட் ஆகாது, நம்ம ஆல்ரெடி கட் பண்ண வேண்டியது தான். ஸோ பாருங்கள், எனக்கு பாருங்கள் எத்தனை சமோசா ஷீட் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ஷீட் கிட்ட எனக்கு கிடச்சிருந்துச்சு. பாருங்கள், இப்போ நடுவில் நம்ம கட் பண்ணிவிட்டு அப்படியே ரோல் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான் நம்மளோடது. இது நல்லா ஆறணும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு ஃபுல்லாக ஒரு ஒரு இதை லேயராக வச்சு கொஞ்சம் நேரம் ஆற விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து தூக்கி வைக்க வேண்டியது தான். ஸோ வந்து நம்ம முன்னாடியே நம்ம வந்து இது பண்ணக்கூடாது.